வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உடல் எடையை குறைக்க உதவும் ஆறு அற்புத வைத்தியங்கள். உடலை கட்டுக்கோப்பாக வைப்பது மறைந்து காலப்போக்கில் சிறு வயதிலிருந்தே உடல் பருமனோடு வாழத் தொடங்கிவிட்டது இன்றைய சமூகம். காரணம் வாழ்க்கை முறையையும் உணவு முறையையும் மாற்றப்பட்டதே காரணமாகும். உடல் பருமன் பலவித நோய்களை தருகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அக்கறையே இல்லாமல் இருந்து பிறகு வாழ்நாள் முழுவதும் நோய்களோடு கிடப்பதை விட்டு உடல் எடை குறைக்க முயற்சிப்பது மிகவும் முக்கியம். நமது பாரம்பரிய வைத்திய முறைகளில் ஆயுர்வேத மூலிகைகள் உடல் எடை குறைக்கச் செய்யும் வகையில் குணங்களை பெற்றுள்ளது. அவற்றை பற்றி இனி காணலாம். நெல்லிக்காய். நெல்லிக்காயை கொட்டையை நீக்கி சுத்தம் செய்து சாறு எடுத்து அதனுடன் சிறிது இஞ்சி சாறு கலந்து தினமும் காலையில் குடித்து வந்தால் கொழுப்பு குறையும். ஆமணக்கு. ஆமணக்கின் வேரை இடித்து தேன் கலந்து நீரில் இரவில் ஊற வைத்து காலையில் கசக்கி பிழிந்து நீரை வடிகட்டி குடித்தால் உடல் பருமன் குறையும்.
T V dot com.
பாதாம். பாதாம் பவுடரை எடுத்து சிறிது தேன் கலந்து காலையில் சாப்பாட்டிற்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். கேரட். கேரட்டுடன் தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தேவையற்ற கொழுப்பு குறைந்து உடல் எடை குறையும். சோம்பு. சோம்பு தண்ணீரில் போட்டு காய்ச்சி அடிக்கடி தினமும் குடித்து வந்தால் உடல் எடை குறையும். திரிபலா. திரிபலா சூரணத்தை வெந்நீரில் கலந்து காலையில் குடித்தால் எடை குறையும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.